Welcome to Face Mask தற்காமி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிறைய பேரை பார்த்தீங்கன்னா தன் பக்கம் இழுக்கிறதுக்கு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. சசிகலா பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சிட்டாங்க. அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இல்லாத ஒரு அதிமுக உருவாகுன்ற மாதிரி வந்து ஓபிஎஸ் ஆலோசனை கூட்டத்திலே சொல்லியிருந்தார். ஒருவேளை அவர் ஒத்து வரலன்னா ஸோ தலைமை எப்படியா இருக்கும், யார் தலைமையில் இயங்கும் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டு தலைமையில் இயங்கும். ஸோ சசிகலா பொதுச்செயலாளர் இருப்பாங்க. இப்போ வட மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு மெயினான ஒரு நபரை வந்து தேர்ந்தெடுத்து உட்கார வச்சுருவாங்க. அதே மாதிரி வந்து கொங்கு மண்டலத்தில் செங்கோட்டையனை உட்கார வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் உட்கார வைக்கிறப்பு வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாருமே சசிகலா கீழே தான் வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும். சசிகலாவுக்கு ஏன் அந்த அதிகாரம் கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா, சசிகலாவால் தேர்தலில் போட்டு முடியாத இட முடியாத சூழ்நிலை. ஏன்னா சொத்து குவிப்பு வழக்கில் சிக்கியிருந்தாங்கல்ல, அதனால பார்த்தீங்கன்னா சசிகலாவுக்கு மிக உச்சபட்சமாக பார்த்தீங்கன்னா அதிமுகவில் பதவி தரதுக்கான வாய்ப்பு இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா கிளை வாரியாக பார்த்தீங்கன்னா ஸோ மாவட்டந்தோறும் வாரியாக இயங்கிறதுக்கான மாவட்ட செயலாளருக்கு மேலே ஒரு நபர். இப்போ தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ் இருக்காருன்னா தென் மாவட்டம் ஃபுல்லாக அவர் கண்ட்ரோலில் தான் இருக்கும். இப்போ கொங்கு மண்டலம்னா செங்கோட்டையன் அல்லது வேலுமணி இருப்பாங்க. ஸோ இவங்கெல்லாம் பொதுச்செயலாளர் கண்ட்ரோலில் இருப்பாங்க. ஸோ அந்த பொதுச்செயலாளன்ற பேரில் இருக்கிறதுன்றது சந்தேகம் சொல்கிறாங்க. வேறு ஏதாச்சும் பேர், இப்போ ஒருங்கிணைப்பாளர்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி வேறு ஏதாச்சும் பேரை பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணி சசிகலாவுக்கு பதவி தரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.